உங்க ஊர்ல நொங்கு இல்லைன்னா வாங்க, எங்க ஊர்ல நிறைய இருக்கு. எங்க வீட்டுக்காரவங்க எட்டுவாவோ வந்து கொடுப்பாவ, வாங்கிட்டு சாப்பிட்டுட்டும் போகலாம்.
சந்திரா சொன்ன மாதிரியே நீங்கள் வாங்க, வந்து மரத்தில் ஏறி வெட்டி கொடுத்துருங்க. நான் இது மாதிரி உட்காந்து வெட்டி கொடுத்துட்றேன் உங்களுக்கு. ஜோரா சாப்பிட்டு போகலாம். இல்லை உங்களுக்கு தம்பி வெட்டுற பெருசுலையுமே அந்த காட்டுக்குள்ளேருந்து கொண்டு வந்து சேர்க்கணுமே.
அண்ணா வெட்டுறது பெருசு இல்லை.
மூச்சு வாங்குதடா முருவாயி. பாருங்க குளம் எப்படி இருக்குன்னு.
அண்ணா புது அருவா.
நொங்க இருக்க போகிறேன். ஆமாம், ஒரே இழுப்பு தான்
ஆ ஏ பாருங்க கொலைய பல்காக இருக்கு.
தம்பி. தம்பி ஒத்துக்கிட்டு வந்துடுறேன்டா. ஓ ஏங்க ஓடா இந்த வந்துட்டேனா பெரியப்பா.
இப்படியே வாங்க பெரியப்பா.
எத்தனை வேலி தான் தெரியுமா? போத்து இது வரத பெரிய
உளுந்து உளுந்து நம்ம வெட்டினா நம்ம சாப்பிட வேண்டியதில்லை, கீழே உளுந்தவங்க சாப்பிடட்டும்.
இதுக்காக தானே அது கீழே விழுந்தது.
ம்
பிள்ளைங்க எல்லாம் ரெடியாக இருக்குது. இன்னும் பாக்கி வந்து வீட்டில் இருக்க குடும்பமெல்லாம் வர வேண்டியது இருக்குது. எல்லாரும் சேர்ந்து ஒன்றா வெட்டி குடும்பத்தோடு சாப்பிட்றலாம். இப்போ வெட்ட
ரைட்டு, வெட்ட ஆரம்பிங்கண்ணா.
பெரியப்பா, நம்ம நம்ம சாப்பிடறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் வந்துட்டாங்களே முருகன்.
ஆரம்பிச்சிடலாமா? ஆ மகாலட்சுமி ரெண்டு அந்த கடுக்காயெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரெடியாக நிற்கிது இல்லை. அது ஒன்று
நீ நீ சாப்பிடுறீல, அது என்ன சாப்பிடுற?
முங்கு
முங்கா.
அப்புறம் என்ன
போன வருஷம் சாப்பிட்டுட்டு போனோம்ல.
முங்கு முங்கு.
இந்தா இது அம்மாட்ட கொடு.
முத்த நங்க வேணுமா மாமி?
என்ன இவ்வளவு நேரமா நடந்து வந்தீங்க இங்க நேரத்துக்கு நான் வர்றதுக்கு? எங்க அண்ணா?
எங்க
எந்த சின்ன புள்ள வீட்டுல அண்ணா?
ஏ அப்பா.
சின்ன பிள்ளை வீட்டுக்கா போனேன்?
அங்க போயிட்டு வந்தியா? என்ன எப்படா வந்தாப்பு? அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க?
கோடை வெயிலும் ஆரம்பிச்சுட்டு நொங்கு சீசன் ஆரம்பிச்சுட்டு உங்கள் ஒரு மரத்தில் பார்த்துருந்தா நொங்கு வெட்டுறதுக்கு தான் இப்போ வந்திருக்கிறோம். சீசன் ஆரம்பிச்சதுனால இப்போ நொங்கு எங்க எல்லா மரத்துலையும் கிடைக்குது.
கோடவையில பட்டை கலப்புருச்சு.
ஆனால் அதிக மரத்துல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இப்போ ஒரு மரத்தில் இருக்குது, வாங்க போய் வெட்டிடலாம். போமா தம்பி?
ஆ அது என்ன பத்து நாளாக பார்த்து வச்சுருந்து இன்றைக்கி யாரும் வெட்டாமல் விட்டுருந்துருக்காங்க.
ஆமாம் தம்பி, இந்த கா மரமாக இருந்ததுனால யாரும் பார்க்க முடியல, இல்லைன்னா வெட்டியிருப்பாங்க.
ஆ வெட்டுறது பெருசு இல்லைண்ணே, வெட்டி மேலே கொண்டு வரணுமா எல்லாத்தையும்?
ஆ அது பொறுக்கி கொண்டு வந்து சேர்க்கறது தான் பெருசு.
ஆமாம், கொலையோட கொண்டு வரணும்.
எப்படி இருந்தாலும் வெட்டிட்டு கொண்டு வந்துடும். அப்படி பாருங்க குளம் எப்படி இருக்குன்னு.
என்ன புது அருவா.
நொங்க இருக்க போகிறேன். ஆமாம், ஒரே இழுப்பு தான்.
ஆ ஏ ஆ ரைட்டு, எல்லாம் ஒரே இடத்துல தான் விழுவுது. வா
நல்லா இருக்கடா.
சரியானது.
இந்த பாரு கொலைய பாரு, சரியான கொலைடா.
டேய் ஏறா
ம் சூப்பரான கொலை.
சூப்பர் கொலை.
பாருங்க.
பாருங்க எவ்வளோ பெருசு பாருங்க, கொலைய பல்காக இருக்கு.
தம்பி தம்பி பாரு, அன்னைக்கு செஞ்சு மலையை தூக்கி வச்சிருந்த மாதிரிடா, அது மாதிரி இப்போ ஒரு மலை தூக்கி பாரு, ஏற முடியுமான்னு பார்த்துக்கணும்.
ஆ
என்ன பிஞ்சு தானேங்கட்டா
இங்கதான்
பார்த்து அந்த அருவாளை கொத்தி எடுத்துக்கிறீங்களா?
போட்டு இங்கிட்டெல்லாம் ஏறி எடுத்துக்கொண்டா
இந்தாங்க.
ஒரு அங்கிட்டு தூக்கி போடுவேன், இங்கே இருந்து தூக்கி ரோட்டில் ஏற்றிக்கும் தூக்கிறீங்க. இந்த இதை பிடி, இதை பிடி, இதை பிடி.
எத்தனை மழை வந்துச்சு அங்கிட்டு? பாருங்க, காட்டுக்குள்ள வந்து பல்காக எடுத்தாச்சு.
வாங்கிட்டு தூக்கி போட்டா
எது பாருங்க, எல்லாம் காரில் ஏற்றிக்கிட்டு இருக்கோம்.
போடு.
போய் வீட்டில் தான் வெட்ட போகிறோம். முன்னாடி ஒரு நொங்கு வெட்டி பார்த்தோம், சொல்ல எப்படி இருக்குதுன்னு பாருங்க. நல்லா ஆழமாக தான் இருக்குது.
ஆனந்தி இப்போ உப்பு பார்த்துக்கிட்டு இருக்கு.
போடா அங்கிட்டு. தம்பி இங்கே வா, அங்கே வந்துடுறியா?
ஆ டீ போடு.
வெயில் என்ன கடுமையான வெயிலாக இருந்தாலும் அதனால் இந்த நொங்கு சொலையோட தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கூடிங்க ஜில்லுன்னு இருக்குது சாப்பிட்றதுக்கு.
நல்லா கக். இது முத்தை,
முத்தையா
இது இல்லை கரெக்டாக இருக்கும்,
என்னன்னு தெரியல போ.
பிஞ்சு தான்.
ஒரு பொத்துக்கிட்டு வந்துடுறேன்டா. ஓ ஏங்க ஓடா, இந்த வந்துட்டேனா.
அப்படியே வாங்க பெரியப்பா.
பெரியப்பா எத்தனை வேலி தாண்டான்னு தெரியுமா? போத்து இது வரத பெரிய
அண்ணா வெட்டுறது பெருசு இல்லை,
தம்பி. எத்தனை பெரிய அந்த காட்டுக்குள்ளேருந்து கொண்டு வந்து சேர்க்கணுமே. மூச்சு வாங்குதடா முருவாயி.
முருவாயா
இந்தாங்க நீ ஒரு சொலை இது என்ன?
நல்ல வேட்டை இன்னைக்கு.
ம் நான் ரெண்டு சொலை சாப்பிட்டேன், ஹரி ஒரு சொலை சாப்பிட்றாங்க.
வெட்டுற ஆழம் இருக்கா? போதும் போதும் இந்த ஆழம். தூக்கிட்டு வாங்க, தூக்கிட்டு வாங்கண்ணா. ஒன்று தூக்கி விடு.
ஆமாங்கிறேன். பாருங்க, ஒரே இடத்துல நான் வெட்டினவங்க போய் வேலைய ஆரம்பிச்சிடலாம் இப்போ நம்ம.
வாய்க்கும் கைக்கும் உள்ள வேலை.
அது அதெல்லாம் வாய்க்கும் கைக்கும் ஒரு ஆள் வெட்டணும், ஒரு ஆள் திங்கணும். இந்த அளவுக்கு நொங்கு வெட்டிட்டு வந்திருக்கோம். இப்போ இறக்கிடலாம் எல்லாத்தையும். வாங்கப்பா வாங்கப்பா, இறக்குங்கடா, இங்கே இறங்குங்கடா.
இன்னைக்கு ஒரு கட்டு கட்ட போறோம்.
அரே எவ்வளோ முடியுமோ தின்றா.
இந்த கோடை வெயிலுக்கு வந்து இன்றைக்கி தான் வந்து ஃபஸ்ட்டு நொங்கெல்லாம் வெட்டிட்டு வந்திருக்கிறோம். இப்போ எல்லோரும் சாப்பிட போகிறோம். இது வந்து ஒரு மரத்தில் வெட்டின காய், இன்னும் எல்லா மரத்துலையும் வந்து நொங்கெல்லாம் அதிகமாக இன்னும் பிஞ்சு போடல, எல்லாமே சின்னதாக இருக்குது. இது ஒரு மரத்தில் தான் காய் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. பாருங்கள் எப்படி வெட்டிட்டு வந்திருக்கிறோம் பாருங்கள். இப்போ நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம்.
இப்போ தான் ஆனந்தி சீசன் வந்து இந்த மரத்தை வந்து பத்து நாளாக பார்த்து வச்சுருந்தோம்.
நம்ம
பத்து நாளாக பார்த்து வச்சுருந்து இன்றைக்கி தான் எங்களுக்கு வெட்டுறதுக்கு டைம் கிடச்சிச்சு. போய் உடனே வெட்டி வந்துட்டோம். இப்போ பிள்ளைங்கெல்லாம் ரெடியாக இருக்குது. இன்னும் பாக்கி வந்து வீட்டில் இருக்க குடும்பமெல்லாம் வர வேண்டியது இருக்குது. எல்லோரும் சேர்ந்து ஒன்றா வெட்டி குடும்பத்தோடு சாப்பிட்றலாம். இப்போ
ரைட், வெட்ட ஆரம்பிங்கண்ணா.
பா பெரியப்பா, நம்ம நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் வந்துட்டாங்களே முன்னாடியே.
ஆ வெட்ட ஆரம்பிச்சிடலாமா? ஆ மகாலட்சுமி ரெண்டு அந்த கடுக்காயெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரெடியாக நிற்கிது இல்லை. அதுவும் எப்போ அறுவலை எடுத்துட்டு வாங்கடா.
கோடையில் அவுது விட்டது தான் அது. என்னைக்கு வீட்டுக்கு வருதா இன்னைக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கு.
அருவா உள்ள கிடக்கு.
எங்க ஆனந்தி வெட்ட ஆரம்பிச்சிடுறேன்.
ஆ
ஓம் நமச்சிவாயா.
சிவனுக்கு ஃபஸ்ட்டு கொடுக்குறீங்களா?
ஆமாம், நம்ம படைச்ச பிரம்மாவுக்கும் சிவனுக்கும் கொடுத்துட்டு தான் அடுத்தது. இங்கே பாருங்க எவ்வளோ பறிச்சிருக்கு பாருங்க சொல்ல. எல்லாம் இலை நொங்கு, நல்லா வெயில் கோடை வெயிலுக்கு ஏற்ற இலை நொங்கு. ஆனந்தி ஃபஸ்ட்டு நீ போனி பண்ணு பார்ப்போம். ஆப்பா இருந்தாலும் சாப்பிடு, நம்ம எல்லாம் சாப்பிட்றதுக்கு தானே வெட்டிட்டு வந்தோம்.
கஷ்டப்பட்டு வெட்டினது நீங்க. இப்ப நான் தான் ஃபர்ஸ்ட் சாப்பிட போறேன்.
ஃபஸ்ட் உங்கள் வெட்ட போகிறோம். பா பா
இங்க வா,
ஆ அம்மா இருக்கா?
வா.
அப்பு அழைச்சிட்டு வர சொல்லலாம் சித்தப்பா வீட்டுக்கு. இந்த நொங்கு வெட்டிக்கிட்டு வந்திருக்கேன். அப்படியே அவனை அழைச்சிட்டு வர சொல்லு.
இங்க வா.
தண்ணி
தண்ணி குடிக்கிறது.
குடிக்கிற குடிக்கட்டும், எவ்வளோ தண்ணி வேணாலும் குடிக்கிற குடிக்கிற.
பத்தவங்க அழைச்சிட்டு வாயேன். பத்தவன் ஆத்தவன் வர சொல்லி சாப்பிடுறேன்.
இது கொஞ்சம் முத்தலை தான் இருக்குது இந்த போல
கருப்பாக இருக்குது முத்தை. ம் இதெல்லாம் முத்தலாம்,
முத்தையா
ஊற்றி தானே இருக்கு.
இதெல்லாம் முத்தை.
அது போட்டுருங்க. அப்படின்னா இலசா விட்டு வெயில்ல சரியான
இந்த இலஜாவுமா எப்படி வெட்டி போட்டா போச்சு.
அதாவது கலரு கருப்பாக இருந்துச்சுன்னா முத்தை. நான் நான் பேச வேணாம் மாட்டேன்.
அதான ஃபஸ்ட்டு அறுத்தது.
நம்ம நொங்கு கணக்குக்கு இதாக இருக்கு.
ம்
ரெண்டு கொலையுமே வேஸ்ட்டா.
நீங்கள் ரெண்டு வெட்டி சாப்பிட்டுருங்க தான், அப்புறம் வெட்டலாம்.
வரட்டும் வரட்டும்.
இங்கே வா, அப்படியே இங்கே ஓடிட்டு வந்தா என்ன?
தண்ணி குடிச்சு அப்படியே.
வரட்டு வரட்டு, நம்ம தும்போம் அது திங்கலாம். அப்புறம்
ம் மாடு இந்த கிடக்கு.
அண்ணாவோட எடுத்துருவா.
இதெல்லாம் நம்ம புடி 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 கையை போட்டு நீட்டு.
நீங்க தின்னுங்க. அது
அப்படியே தின்னு. அது ஒரு வர சொல்லி குடண்டா.
ம்
ம்
யார
ஆட்டாலாம்
அது பாப்பா ஸ்கூலுக்கு.
இது என்ன?
ஏங்க இத்தனை நாள் நொங்கு சொலையில குளிப்பீங்களா? இன்னைக்கு குளிக்க முடியுமா?
ம் குளிச்சிடுவோம்
எங்க அந்த அளவுக்கு இருக்கு நொங்கு? திங்கிறதுக்கு தான் கரெக்டா இருக்கும்.
குளிச்சிடலாம்.
எதை வச்சு குளிப்பீங்க? சின்ன பிஞ்சையா?
ம்
என்ன பெரியமா
பெரியப்பா நொங்கு சொலையில குளிப்பாங்கல்ல?
குளிப்பாங்க.
ஏ தலையில நொங்கு தண்ணி எடுத்து வச்சுக்காங்க பெரியப்பா.
ரெண்டு இந்த வருது.
இந்தா இங்க வா.
நம்ம மரத்தில் நான் போடலை.
இந்தா வா
வா
வா, இந்தா இந்தா வா இங்க வா.
நல்லா பிஞ்சது.
என்னத்தை நொங்கு சொலையாக வாங்கி தின்னாலும் இது மாதிரி நோண்டி திங்கிறதுக்கு தாண்டி
அதான் நல்லது.
ம், இந்த பருப்போட சேர்த்துங்கிறது நல்லது.
டேஸ்ட்டாக தான் கூட தெரியும்.
ஏன்னா
ம்
இதெல்லாம் நம்ம தண்ணி ஊற்றிருக்கலாம்.
உளுந்து உளுந்து நம்ம வெட்டினா நம்ம சாப்பிட வேண்டியதில்லை, கீழே உளுந்தவங்க சாப்பிடட்டும்.
இதுக்காக தானே அது கீழே விழுந்தது.
ம்
போய் சாச்சிக்கிட்டு விழுகுது பாரு.
முழிக்கிறான். இங்க இருக்க நரம்பே சுருட்டி புடச்சிருச்சு பாருங்க.
வா
இந்த காலை போய் மடிவிடுச்சு. இந்த கையை இப்படி வச்சுட்டோம்.
மாடு விட்டு போட்டு
வா, இந்த பாரு.
இங்க வா, அதுக்கு படுத்துட்டு போட்டோம்.
ஆத்தா சொல்லுண்டா.
ஆத்தாண்ட வரேன்னு.
இந்த
வா
அம்மா துணி வச்சுட்டு கடாகரி
வா.
எல்லாம் முத்தலை போயிட்டோம்.
முட்டையே மல்லு கட்டிட்டு வெட்டுறீங்க. ஒரு அண்ணன் கூட எடுத்துட்டு தான் போட்டு உட்காந்துக்கலாம். ஏன் ஒரு சோலை இதுக்கு அங்கே போட்டீங்க, மறந்துட்டீங்களா?
ம்
ரெண்டு சோலையத்துன்னு கூட ஒரு சோலையத்துக்கு போட்டிருக்கிறேன்.
கூடுதலாக இருக்கிறதுனால தான்
ம்
அக்காவுக்கு ஃபோன் பண்ணீங்களா வர சொல்லி?
சொல்லி விட்டேன் சம்பத்துக்கிட்ட.
சாப்பாடு ஓடிக்கிட்டு இருக்கோம்.
நெல் காய வச்சுருப்பாங்க.
என்னப்பா
என்ன இப்போ போய் நெல்ல வச்சு?
ஆமாங்க, மணி தின்னுட்டு வளர்த்தேன்.
போன வருஷம் கொடுத்து விட்டு போனதுக்கு.
ஏன்னா என்ன சொல்லுது பாரு.
ஏங்க போன வருஷம் தின்னதுக்கு இந்த வருஷம் திங்கிறாங்க.
ஓ
அதெல்லாம் பார்க்கணும்.
போன வருஷமும் இதே
நம்ம எப்போ பார்த்தாலும் இந்த நொங்கு திங்க முடியாத சீசனில் தான் கிடைக்குது.
வா.
இங்கேதான்டா.
இது
இந்தா, இதை எடுத்துட்டு போடா.
அது கட்டி போடுவாங்க கிட்ட
அது பெருசா திங்க மாட்டேங்குது. சின்ன சின்ன
அதுக்கு கொஞ்சம் பயம்.
இந்தா, அதை தான் அந்த பாரு. இந்தா
இன்னும் என்ன பண்ணுறா சந்திரா? இல்லையே.
இந்த அந்த மரத்துல இந்த வருஷம் வெட்டிடணும். போன வருஷம் வெட்டவே இல்லைங்க தான், எல்லாம் பழுத்து போச்சு. அந்த லாஸ்ட் மரத்துல அது நல்லா சொலகாச்சு.
இந்தடா.
குண்டால போட்டுட்டு வாடா.
எங்கப்பா அம்மா? அப்பு அழைச்சி வர சொல்லு. சரியா போனோன்னு தான் வருமோ?
இந்தோ.
ம், ரெண்டா போட்டு போடு.
வெட்டி வைங்க வரட்டும்.
இருக்கு.
என்னென்னு கால் ஆத்தாவ?
அத்தோ, என்னது இது?
என்ன?
நீ சாப்பிடுறது என்னது?
ஆ,
நீ சாப்பிடுறது என்னது?
சாப்பிட ஒன்று தான் சாப்பிடாதான்.
அது என்னன்னு கேளு.
நீ நீ சாப்பிடுறீல, அது என்ன சாப்பிடுற?
ஆ, முங்கு.
முங்கா.
அப்புறம் என்ன கண்டுபிடிச்சிட்டா?
போன வருஷம் சாப்பிட்டுட்டு போனோம்ல,
முங்குடா முங்கு முங்கு
ம்,
அப்போ அதுக்கு பிற்பாடு வந்து முங்கு திங்கலை.
முங்க தண்ணி இல்லடா.
இன்னைக்கு தான் முங்கு திங்கிறேன்.
முங்கு
நுங்கா முங்கடா.
முங்கு.
முங்கு முங்கி போகிறதா முங்கு.
அது முட்டங்க தான். ஏ அம்மா ஒரு சவுண்டு விட்றாங்க ஹரி.
அம்மா
தேங்காய் வேணும்னா இங்கே இருக்கு.
ஒரு மரத்துல கிடந்தது.
எங்க ரோட்ல அன்னைக்கு பார்த்தேன், அங்கே இருந்ததுமா.
இந்த ஆ இந்த ஒரு மரத்தை பார்த்துட்டு போனோம்ல. அன்னவாசல் போறத என்னைக்கு போற அன்னைக்கு பார்த்தோம்.
நீதான் நீதான்.
அன்னவாசல் போன அன்னைக்கு பார்த்தோம்ல.
அப்பாவும் மாதிரி போகுதுடா.
மரத்துல ரெண்டு சாப்பிட்டுட்டு போயிடலான்னு. ஆளுக்கு ரெண்டாங்க.
வந்துட்டானா போயிட்டு?
ரெண்டு சொலை மூணு சொலையா?
இந்தாங்க இந்த வெட்டி
மூணு தலை.
எப்போ ரெண்டு சொலையா மூணு சொலை?
ம்
ரெண்டு சொலை தின்னுட்டேன்.
ரெண்டு சொல்ல,
ஆ, ரெண்டு தானே?
எத்தனை சொல்லான்னு தெரியலையே மாட்டா. மூணு சொல்லான்னு சொல்லுங்கடா.
மூணு சொல்ல,
ஆ,
ஏ
மூணு சொல்ல.
அதெல்லாம் கேட்டு என்ன பண்ண போகுது?
ஒரு சொலை திங்கலையா?
கான் நினைக்கிறது ரெண்டு தான், ரெண்டு தான் அது.
ரெண்டு தான் அது.
எங்கே இருக்கு? ரெண்டு தான் இருக்கு.
ஏன்னா
தண்ணி வந்து ஏமால அடிக்குது.
ஏய் ஏய் உன்னை பார்த்து கண்டுபிடிக்க சொல்கிறேன். ஆத்தாடி சொல்லி சொல்கிறா, ஒன்று இருக்குன்னு கண்டுபிடிக்க சொல்கிறா.
ஓ, ரெண்டு சொல்ல உள்ளத்தை தின்னுட்டு இன்னொரு சொல்ல எங்கன்னு கேக்குது.
ஒண்ணு இருக்கு கண்டுபிடி, ஒண்ணு இருக்கு கண்டுபிடி.
கண்டுபிடிக்கணுமா? என்னண்ணே?
இல்லை இல்லை, ரெண்டு தான் விடு.
இல்லை, ரெண்டு தான்.
கரெக்டா சொல்லிட்டேன்.
ஆனால் வாங்கக்குள்ள அப்பாவுக்கு தான் எனக்கு மூணு மாதிரி தெரியும்.
அது கூட அங்கே இருக்கு, அதை இருக்குன்னு சொல்லு.
அதுல இல்லைன்னு சொல்றேன்.
அதுல இல்ல.
ஆ.
முகம் வந்து பின்பக்கம் கூராக இருக்கிறது தான் சொலை.
எங்கே ஒருத்த வாரம்னான்னு காணும்.
வெட்டி வைங்க வரட்டும்.
மஞ்சளாம வெட்டி வச்சு வச்சே ஈ நிற்குதே, இன்னும் ஒன்றும் வர்ற மாதிரி தெரியலையே.
எங்க
கலாக்கிட்ட எடுத்து கொடுத்துருமா.
அதான் தின்னுட்டு இருக்கா.
இது யாரு இதுல ஒரு சொல்ல வச்சது?
அடி எடுத்துக்கடி. நொங்கு வண்டி விட்டோம்.
ஆமாம், வெளியூர்லேருந்து வந்து திருட்டு வச்சாவோ, நீ தான் தின்னு இருக்கிற.
நொங்கு வண்டி, நொங்கு வண்டி.
இவங்க தின்னுட்டு வச்சாங்கன்னு நான் எடுத்து வச்சேன்னா நானே மறந்துட்டேன்.
அதான் நானும் வச்சுக்கிட்டே இருக்கோம்னு சொல்லிட்டேன்டா.
என்ன இப்போ தேங்காய் தின்னு இருக்கான்னு மட்டும் மொத்த தேங்காய்
இப்ப தண்ணி குடிக்கலையா?
ஏன் அப்படி திங்கிறீங்க?
ஏ அப்பா கூப்பிடுறான்னு சொல்ல சாப்பிட்டுட்டு போட்டோம்.
அப்பா
நம்மளா சொன்னிச்சே நொங்கு வெட்டினீங்கன்னு சொல்லிருக்கேன்னு. இன்னைக்கு எல்லாம் முத்த நொங்கா பரிசு அம்மலா, அதனால கூப்பிட முடியல.
இது எட்டு இருப்பா.
அடுத்த டைம் நிறைய வெட்டுறப்ப தான் கூப்பிடணும். மூணு கொலை முத்துனது.
காத்துக்கே முட்டுது.
ம்.
நுங்கு வேணா இருக்கு, ரெண்டு கோலா கோடாலி எடுத்துட்டு வா, உடச்சி தான் சாப்பிட்லாம்.
ம்
என்ன ஒன்றும் இல்லை.
இந்த அதில் இருக்கும் பாரும்பி, அதில் இருக்குமே.
ம்
ஓகேதா. நான் ரெண்டு கோலா வேஸ்ட் ஆகிட்டா.
அங்க ஒன்று உருண்டை விடுது.
புதுசா இன்னைக்கு இங்கே மேயுது.
ம்
புதுசா இன்னைக்கு இங்கே மேயுது.
நான்
இது ஒன்றும் இல்லை,
அது பிஞ்சு
ரொம்ப இஞ்சி.
வரப்போ
என்னன்னு தெரியல. நெல் மாடியில் போட்டியா கீழேயா?
எடுத்துட்டு போனா கொஞ்சம்
வெட்டி ஒரு இதுல போட்டு கட்டிக்கிட்டு போங்க.
காட்டு கொண்டு
கையிலே
மஞ்சளாவுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டு போங்க.
இது இருந்தால் தான் மூணு நாள் வெட்டி
அதில்
அதை வெட்டி போங்க.
வச்சிருக்கேன்.
கூட அதான்டா இல்லை
வரட்டும், அவன் மட்டும் வர்றானா?
அதட்ட குடுறா.
இது வர சொல்ல சரியா போயிட போகுது.
எனக்கு வேண்டாம்.
இங்கே அம்மாங்க.
ஆஹா.
சரியா மேடம்.
ஆமாம், சரியா போயிட போகுது.
அது வந்து போதும்.
இல்லை அப்படி சொன்னாதான் வருவா, இல்லைன்னா சாப்பாடு நடக்குதா அம்மாவுக்கு?
நான் சொல்லுங்க கரெக்டா.
அதெல்லாம் வெட்டுங்க.
சாப்பாடு நடக்குதா?
மீன் குழம்பு தானே?
ஏது இல்லை, காய்கறி தான்.
சாப்பிட்டா அப்புறம் எப்படி நுங்கு சாப்பிட முடியும்? ஏத்தான்
அவன் வரான் மஞ்சள் அம்மாவன், அவன் அழைச்சிட்டு
பிளாஸ்டிக்
நீ
இந்தா இது அம்மாட்ட கொடு.
இருக்குது.
வாங்கிட்டு வாடா போய்.
வா.
இது இங்கேயாவது சின்ன பிள்ளை.
மித்த நங்க வேணுமா மாமி?
என்ன இவ்வளவு நேரமா நடந்து வந்தீங்க இங்க நேரத்துக்கு வர்றதுக்கு?
அரை அடி உள்ளது.
அங்க என்ன இருக்கிறேன்?
எங்க
எங்க என்ன எந்த சின்ன புள்ள வீட்டுல என்ன
ஏ அப்பா,
சின்ன பிள்ளை வீட்டுக்கா போன?
அங்க போயிட்டு வந்தியா?
இங்கே போனியா?
என்ன எப்படா வந்தப்பு?
பிபி கத்தலை.
இப்பி கட்டுறது.
இங்க தானே இருக்கிறான்.
ம்
இங்க இருக்குடா, வாடா.
வா நொங்க எடுத்து சாப்பிடு வா.
ஸ்பெஷலாக இருக்க வேணாம் உனக்கு அங்கே.
செல்லு இருக்கு, செல்லு.
என்ன பிஞ்சா அட்டி வச்சிருக்கான்டா.
நெல் காஞ்சிட்டா
காயுதுக்கா, குளிச்சு போடணும்.
எங்க வச்ச?
எங்க மேலே தானே
ஆ வரவு
வக்கல்ல போட்டா வச்சியா இல்ல
இல்ல இல்ல
தான் போட்டா.
வரகு போட்டா வச்சா?
வரவுதான்.
எடுத்து சாப்பிடு.
நெல் அவிச்சிங்கண்ணா.
ரெண்டு மூட்டை அவிச்சு அப்புறம் நான் என்ன சொன்னேன், நெல்லை வச்சு கொட்டிக்கிட்டு இருக்கேன் நல்ல காலையில்.
நேற்று போய் மட்டை கட்டிக்கிட்டு வந்தால நான் மாவட்டத்தில்
அது என்னன்னு தெரியல. என்ன கல்யாணத்துக்கானே சம்மந்தி எல்லாம் வந்து இந்த கலை ஆ
இல்லாம்பி அரிசி இல்லை, அதனால இது எலி தானே திங்குது, பூ திங்குதுன்னு நான் தான் அவிக்க சொன்னேன்.
ம் ம்
அரைச்சோம்னா இந்த இட்லி இட்லிக்கு போட்டுக்கலாம், அரிசி நானும் வீட்டுக்கு.
மயக்கம்பு தானே.
இப்பதான் சோறும் ஆக்கணும்.
இந்த இதை இதை மஞ்சளாக வச்சு
வா வா.
புளி இல்லை சுத்தமா.
இந்த
புளி நாங்க போன யோகம் அங்க புளி இல்லாம போச்சு.
வந்து இப்போ வந்து போ, ஒரு கிலோ வேண்டாம், ரெண்டு கிலோ வேண்டாம்.
மதுக்கூர்லயே புளி இல்ல. எங்க போறதுக்குள்ள எல்லாம் முடிஞ்சிருச்சு. சந்தையே முடிஞ்சிருச்சு.
போய் ஐநூறுரூவா வேஸ்ட்டு, பெட்ரோல் போட்டு தான் வேஸ்ட்டு.
போய் பெட்ரோல் செலவு தான் போய்
சந்தையெல்லாம் முடிஞ்சிருச்சு.
அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரம் எனக்கு செலவு, ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபா.
ஏன் ஃபோன் பண்ணி கேட்கறதுக்கும் ஃபோன் நம்பர் இல்லை, ஃபோனுக்கு போயிட்டு வர்றதுக்கும்.
மாண்டதாச்சு.
ஆ
என்ன எந்த நேரமும் இருக்குங்கிறானுங்க. அப்புறம் என்னப்பா உத்தரப்பா
கொஞ்சம் கொஞ்சம் வந்து காலைல சரியா.
மஞ்சளாவுக்கு ரெண்டு எடுத்து போடுங்க.
உங்க போனது லேட்டு. ஆ
கடையில் கேட்டா என்னமோ அந்த பக்கம் கடையில் வாங்கலாங்கிறாளுவல.
பன்னெண்டு மணி ஆயிடுச்சுக்கா, அங்க சந்தையே முடிஞ்சிருச்சு.
அப்பா வெட்டி போடுற பழங்காலம் கூடையில் வெட்டி போட்டு
புளி ரேட்டு என்ன கடுமையான ரேட்டு.
வந்துடா.
எத்தனை கிலோ? ரெண்டு மூணு கிலோ கூட தராங்க.
இந்த வரல விட்டு நோண்டி தின்னு
கொத்தவும் இல்லையே, போன வருஷமெல்லாம் கொத்து
ஐயோ அக்கா, ரெண்டு நாளாக எனக்கு புளிக்க அவ்வளோ
நோண்டி தரவா?
போகிறோம் போகிறோம்.
யாவச்சிக்க சும்மா கடுக்கா எடுத்துட்டா.
தசியமாக போயிட்டு பாரு. இது மாதிரி இருந்ததே இல்லை.
இதோட போகிறான்.
தின்னு உட்காந்து
கடுக்கா இருந்தால் நீங்கள் வேணா.
ஏன் டெய்லி தான் வர ரெண்டு கிலோ நூற்றம்பது ரூபாய்க்கு வைக்கிறாங்களா? நீ அது இப்படி சொல்லுங்க.
அவ என்னமோ நான் வாங்கலை.
நீ பண்டை மாற்ற முறை பண்ணிட்டீங்க.
அது நசுக்கத்துன்னு
ரெண்டு ரெண்டை கொடுத்துட்டு இங்கே ரெடி பண்ணிடுறது மாதிரி.
ஏது ரெண்டு
இல்லை பண்டை மாற்று ஏதோ இருக்கிறத வீட்டில் இருக்கிறத கொடுத்துட்டுங்கிறேன்.
அது கம் கட்ட பண்ண புருஷன் கொண்டு வந்து வியாபாரம் பண்ணுது. அது எவ்வளோங்க? நூறுரூவா நூற்றம்பது ரூபாங்க. அது
தெரியல, அவரை தான் கேட்கணும்.
என்ன புளியா?
திருத்து வீட்டில் அம்மா வியாபாரத்துக்கு போகிறாங்க.
ம் ம் அப்போ ஒரு பத்து கிலோ வாங்க வேண்டியது என்னன்னு.
வாங்கல.
ஆமாம், இதே கொட்டை தான்.
மரத்தில் பத்து கிலோ இருக்காம்ல. அப்புறம் பத்தாத
இதே ஒன்றரை தானே, ஒன்றுக்கு முக்கா தானே? அதான்
அப்புறம் எப்படி கொடுப்பாவோ?
ஒன்றுக்கு முக்கா
ஐயா நல்லா நோண்டி நிற்க. இஞ்சு வாடி, நான் நோண்டி தானே. இஞ்சு வாடி, இஞ்சு வாங்க, இஞ்சு வாங்க,
சோளம் வச்சு கொண்டா ஒன்று ஒன்றுக்கு சோளம் இந்தா.
நான் இப்போ தேங்காய் தானே தின்னுக்கிட்டு இருக்கேன்.
இஞ்சு வாடி. இப்படி தானே, இப்படி கையை விட்டுக்குங்க எனக்கு.
அஞ்சாறு வ வயிற்ற வலிக்கும்.
இந்த அந்த கூடையில் பழங்காயம் போட்டு
தேங்காய் திங்கிறேன் தேங்காய் திங்கிறேன்னு வயிற்ற வலிக்கும்.
கொண்டு வச்சா ரெண்டு பிஞ்சு.
பெரிய பூ ரெண்டு எடுத்து வச்சுங்க.
பெரிய காய்கறி குழம்பு வச்சேன்.
பெரியப்புக்கும் சிவானிக்கும் அதுக்கு ரெண்டு எடுத்து வச்சுங்க.
இது வெட்டி வெடிக்கிறேன், கணக்கிறத வெடிக்கிறது கிட்ட வந்து கிஞ்சி கிஞ்சி
கொத்தரங்காய், கொத்தரங்காய், வெண்டைக்காய், மாங்காய், பாதி மாங்காய் போட்டு இப்போ குழம்பு வச்சு சோறு தின்னுட்டு வந்தோம்.
ம்
சம்பத்துக்கு சோறு கொடுத்தேன்.
இது கொடுத்துட்டீங்கல்ல,
இந்த இதை மஞ்சளாக கொண்ட கொடுத்துட்டியா?
இப்பா
வந்துடா.
நல்லா அதை எடுத்து கொடுறா சின்னப்பிள்ள.
ஆ
வேணுமா வேண்டாமான்னு கேட்டுட்டு நீ தின்னு.
குடு குடு. அது தெரியல அதுக்கு நிற்கிறது.
என்ன வேண்டாப்பு
ஆப்பிள்
ஏ வரட்டு விட்டுருங்கடா, போகட்டும் வழியில.
அது ரெண்டு பிஞ்சு
தோந்து தோந்துற கருது
திறந்தானே இருக்கு.
வரட்டு விட்டுருங்க,
இதுப்பா இங்க நவுத்திடுங்க.
அண்ணா இதெல்லாம் வேஸ்ட்னா இதெல்லாம் பிஞ்சு.
வா, ரெண்டு நவுத்திடுங்க.
ம் அருவாளோட தரேன், வேணுங்கிறத வெட்டிக்க. இது ரெண்டையும் அக்காட்ட வச்சுருவோம்.
ஆமாம், அது அங்கே போகுது போச்சு.
என்ன உட்கார்றா? என்ன பேர்?
ஓகே தரேன்.
என்ன பேர்?
கட்டி போட்டு கலங்க வச்சா துணி.
வி என்ன ஈபி கட்டலையா?
விபி விபி கட்டணும்.
ஓட்டு
ஊரு அவன் பேர்?
பிரஜன்.
இல்லை, அவன் பேர் என்ன? மோகன் பேர பேர்.
அவன் மோகன் பேர பேர
ம், என்னமோ நல்லா சொல்கிறானோ, நல்லா
என்னடி அதை கட்டி மம்தி போயிட்டு ஏன் தம்பி?
இதெல்லாம் ஃபர்ஸ்ட் போட்டது.
ஏய் ஒன்றா திக்க சொல்லலை.
என்னமோ வாசனை.
எங்க இதுங்க எங்கங்க
அதானே அது மஞ்சளாவுக்கு ரெண்டு வச்சிருக்கான் இங்கே.
ஆ திங்கட்டான்.
அதுல இருக்கிறதெல்லாம் நல்லா பிஞ்சா பார்த்து வெட்டிட்டு போகலாம்.
சொல்ல வேறு எங்கே இருக்குது இங்கே? அவ்வளோதானே.
அந்த அளவு நோண்டி வச்சுட்டான் ஆயில தம்பி.
இல்ல அவன் நல்லா தான் நோண்டுறான். இந்த விரல விடுறான், கட்டை விரல் விடல, ஆனா இந்த இந்த விரல் விடுறான்.
ஆ அந்த பெருமை அதை வச்சுட்டா வேணா. அதை கையில என்ன வச்சிருக்கிற? சட்டை பேக்கில் போட்டுக்க.
ஏன்னா கொலை தானே அதிகம் அங்கே இருந்தா எல்லாமே நொங்கு. இதெல்லாம் வந்து இவ்வளவு வேஸ்ட்டாக தானே போயிடுச்சு.
ரெண்டாவது வச்சுக்கிறேன் நான் நான் வச்சுக்கிறேன் தரேன்.
இந்த முத்தலை ஆ
வேற அதை கீழே வச்சுட்டு சாப்பிடு.
சொலை காய்ச்சி கிடையாது,
இங்க பாரு, கையில வச்சிருக்கல, அதை ஆத்தாட்ட கொடு.
பழத்துக்கு தான் மஞ்சள்.
ஆத்தாட்ட கொடுத்துட்டு நல்லா நோண்டி சாப்பிடு.
சொலை காய்ச்சி கிடையாது. ஏதோ ஆசைக்கு போனோம், வெட்டணும், வெட்டி சேர்த்து.
காய்ச்செல்லாம் கொண்டு வந்திருக்கான்.
இல்லை,
பாருங்க, நொங்கு வெட்டி புள்ள குட்டியோட குடும்பத்தோடு சேர்ந்து ஃபுல்லாக நிம்மதியாக சாப்பிட்டாச்சு.
இன்னைக்கு வெட்டின நொங்கு வந்து இந்த அளவுக்கு தான். பெருசெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பிஞ்சுன்னு நினச்சிக்கிட்டு வெட்டிட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கொலை வந்து முத்த கொலையாக போயிடுச்சு.
ரெண்டு கொலை தான் ஆனந்தி, ரெண்டு கொலை முட்டையாக இருக்குது.
ஆ முத்தையே போயிடுச்சு. இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு நொங்கு வெட்டி சாப்பிட்ருக்கோம். இன்னும் அடுத்தடுத்த நொங்கு வெட்டுறப்ப எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வெட்டி நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு நொங்கு குளியலும் குளிக்க போகிறோம்.
லோடு கணக்கில் காமிக்கிறேன். அடுத்து அடுத்து வெயிட் பண்ணுங்க, லோடு கணக்கில் காமிக்கிறேன் உங்களுக்கு வெட்டி.
ம் ஆமாம்.
இப்போ புள்ள
முத்தைய திங்கிற பாருங்க, அது என்ன காரணம்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
தெரியும், இன்னைக்கு கதை அப்படி ஆகி போயிடுச்சு.
அந்த அளவுக்கு நொங்கு வந்து ரொம்ப டிமாண்ட் ஆயிடுச்சு.
ஆசைப்பட்டு போய்
நொங்கு குளியல் குளிக்கிற நீங்களே இருக்கா?
ம்
என்னத்த பிஞ்ச வெட்டியா?
எங்கள் ஊரில் நொங்கு இல்லைன்னா வாங்க, எங்கள் ஊரில் நிறைய இருக்குது. எங்கள் வீட்டுக்காரவங்க எட்டுவாவோ வந்து கொடுப்பாவோ, வாங்கிட்டு சாப்பிட்டுட்டும் போகலாம்.
சந்திரா சொன்ன மாதிரியே நீங்கள் வாங்க, வந்து மரத்தில் ஏறி வெட்டி கொடுத்துருங்க. நான் இது மாதிரி உட்காந்து வெட்டி கொடுத்துட்றேன் உங்களுக்கு. ஜோராக சாப்பிட்டு போகலாம். இல்லை உங்களுக்கு ஏற தெரியலன்னா என்னால் முடிஞ்சிச்சுன்னா ஏறி வெட்டி தரேன், அதையும் சாப்பிட்டு போகலாம். வாங்க, வருத்தப்படாம.
போன வருஷம் வரைக்கும் நம்ம வெளியூர் போணுச்சுங்க. எங்கள் வீட்டுக்காரவங்க வெட்டி தேங்காய் நுங்கு எல்லாம் வெளியூர் போணுச்சு.
தூத்துக்குடி போணுச்சுன்னா சொல்லு, கன்னியாகுமரி
புஷ்பாங்குடி இது இது சென்னை போனிச்சாட்டா இருக்கு.
க க கன்னியாகுமரி வரைக்கும் போணுச்சு.
சென்னை
கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி.
கன்னியாகுமரியா? ஆமா
அது மாதிரி இந்த வருஷமும் வாங்க, சாப்பிட்டுட்டு நீங்களும் சாப்பிட்டுட்டு போகலாம்.
புது சம்மந்திக்கு சொல்லிட்டீங்களா?
ஆ ஆமாம்.
புது சம்மந்திக்கு.
ஆமா ஆமா ஆமா.